அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் சிலபஸை பொறுத்தவரையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸில் வந்து கம்பல்சரி இருக்கும். ஹிஸ்ட்ரியில் வந்து முதல் டாப்பிக்காகவே சிந்து சமவெளி நாகரிகம் தான். ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஏற்கனவே எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரியான கேள்விகளும் வந்து கேட்பாங்களா அப்படின்றதுக்கு நமக்கு தெரியணும்னா முதல்ல ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை நம்ம அனலைஸ் பண்ணோம். நம்ம ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணோம், ப்ளஸ் வந்து ஒரு எக்ஸாமை ஃபோக்கஸ்டாக பண்ணோன்னா நமக்கு வந்து எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறங்க, அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன, அந்த சிலபஸில் கேட்கப்பட்ட தலைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்தில் எந்தெந்த பகுதியில் இருக்குது, எந்தெந்த செக்ஷனில் இருக்குன்றத முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்னு ஹெட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹெட்டிங்கில் ஏற்கனவே இந்த இந்த பகுதியிலேருந்து எப்படி கேள்விகள் கேட்டிருக்காங்க, அடுத்து எப்படி கேட்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம அதை வந்து பா முழுமையாக தெரிஞ்சுக்கணுங்கனாவே பாதி வெற்றியை நம்ம அடைஞ்சிருவோங்க. ஸோ ஈஸியாக நம்ம ப்ரிலிம்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஈச் அண்ட் எவ்ரி டாப்பிக்கும் வந்து நம்ம ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ரீசண்டாக சிந்து சமவெளி நாகரிகத்தில் இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கலாமா அப்படின்ற வகையில் ஒரு பதினைந்து எக்ஸாமில் பதினைந்து எக்ஸாம்ஸில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக நம்முடைய ஒரு தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு, குறிப்பாக குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு ஈச் அண்ட் எவ்ரி வீடியோவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையா, இல்லை வந்து இந்த வீடியோ ரொம்ப ஒஸ்ட்டு, இல்லை ஆவரேஜாக இருந்ததா அப்படின்னு எந்த உங்களுடைய ஃபீட்பேக்காக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனை பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்து வந்து வீடியோஸை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக தரப்படும். ஏன்னா நம்ம உங்களுடைய வெற்றி தான் நம்மளுடைய முதல் இலக்காக வந்து பயணிச்சிருக்கிறோங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோவுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதிலும் பொறுத்து அது அதிலும் குறிப்பாக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பொறுத்தவரை இப்போ ரீசெண்டாக எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கன்னா நம்ம எக்ஸாமை அணுகுவதற்கு மிக எளிமையாக இருக்கும். சிந்து சமவெளி நாகரிகம் இந்த டாப்பிக்கை பொறுத்தவரையும் சிலபஸை பொறுத்தவரையும் நாம் முதல்ல ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஏரியாஸை முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஸ்கூல் புக்ஸை பொறுத்தவரையும் சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கே இருக்குது? ஆறாம் வகுப்பில் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது, பதினொன்றாம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் இருக்குது. இது இல்லாமல் லெவன்த்து எத்திக்ஸ் அறவியல் புத்தகத்தில் வந்து செகண்ட் யூனிட்டில் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரி ப்ளஸ் பதினொன்றாம் வகுப்பு அறவியல் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி முதல்ல முழுமையாக படிக்கணும். அப்போ படிச்சுட்டு அடுத்து வந்து ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணிவிட்டு இதில் மாதிரி தேர்வுகளை நீங்கள் எழுதி பார்க்கணும். அதுக்கடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் சிந்து சமவெளி நாகரிக ரிலேட்டடாக இப்போ ரீசெண்டாக எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட்டும் நீங்கள் அப்படி அனலைஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ டூ ப்ரிலிம்ஸை வந்து எளிமையாக கிளியர் பண்ணலாம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில். அதற்கு உங்களுக்கு பக்கபலமாக உதவியாக இருக்கக்கூடியதாக Olympia I A S Academy. அதை ஃபாலோ பண்ணிக்காங்க. புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, அரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரப்பா மக்களுடைய அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுடைய பயன்படு பயன்படுத்திய பொருட்களை ரிலேட்டடாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ அரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்பட்டதுன்னா ரோரி செட் தான் பயன்பட்டது. கேள்வி இரண்டு, மொகஞ்சதாரோவின் பசுபதி முத்திரையில் மொகஞ்சதாரோவில் பசுபதி முத்திரையில் காணப்படும் நான்கு விலங்குகளின் பெயர்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. அப்போது பசுபதி முத்திரையில் என்னென்ன விலங்கு இருந்ததுன்னு நமக்கு படிச்சிருந்தால் மட்டும்தான் தெரியும். யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. யானை, புலி, காண்டாமிருகம், எருமை இருந்தது இந்த பசுபதி முத்திரையில். இது எங்கே கண்டெடுத்திருப்பாங்கன்னா அக மொகஞ்சதாரோவில் கண்டெடுத்திருக்காங்க. கேள்வி மூணு, அரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்வு செய்க. சில கொஸ்டின்ஸ் டைரக்டாக கேட்டிருப்பாங்க, சிலது சரியானது எது தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதில் மூன்று கூற்றை கொடுத்துட்டு இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. நம்ம சிக்ஸ்த்து புக்லேயே இது இருக்கும், சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தனன்ட்டு. ரெண்டு, சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக வந்து சிந்துவெளி மக்களை பொறுத்தவரையும் அங்கே விவசாயிகள், கால்நடைகள், வேட்டையாடர்கள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொல்லர்கள் இப்படின்ட்டு பல்வேறு குழுக்கள் வந்து வாழ்ந்திருந்தாங்க. சரி. மூணு, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான ஐந்து குழுக்கள் இருந்தன.
ஆனால் கே என்னன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தனன்ட்டு டேட்டா இருக்குது. ஆனால் ஐந்து குழுக்கள் எக்ஸாக்டாக அப்படின்னு வந்து சொல்ல கிடையாது. அப்படி அதனால் வந்து மூன்றாவது கூற்று தவறு. கேள்வி என்ன? அரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அப்போது நம்ம கேள்வி தெளிவாக படிச்சிருக்கணும், கீழே இருக்கிற கூற்று சரியாக இருக்குதான்றதை பார்க்கணும். அதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம ஆப்ஷனுக்கே போகணும். இப்போ சரியானது ஒன்று ரெண்டு மட்டும் சரி. கேள்வி நான்கு, சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? ஸோ சிந்து சமவெளி நாகரிகனாவே வந்து பார்த்திங்கன்னா அரச மரம் தான் வந்து உச்ச தெய்வமாக வந்து கருதி அன்றைய காலகட்டத்தில் வந்து வணங்கியிருப்பாங்க சிந்து சிந்து சமவெளி மக்கள். கேள்வி ஐந்து, கீழ்கண்ட லோத்தல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? நம்ம சொன்ன மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக கேட்கக்கூடிய எல்லா தேர்வுகளுமே வந்து பார்த்திங்கன்னா தவறானது எது, சரியானது எது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாதது எது, பொருத்தமான இணை எதுன்னு கேட்குறாங்க. டைரக்ட் கொஸ்டினாக வந்து what is what லெவலில் கேட்குறது ஒரு நூறு கேள்வி ஜிகே இருக்குன்னா அதில் வந்து பத்துலேருந்து இருபது கொஸ்டினுக்குள்ளே தான் டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும். மீதி எண்பது கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்டாக இருக்கலாம். அதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது what is what லெவலில் நம்ம வந்து ஒரு குரூப் ஒர்க் படித்து குரூப் ஒர்க் படித்த மாதிரி குரூப் டூக்கும் நம்ம படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு டாபிக்னால் அந்த டாப்பிக்கை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கீழ்கண்ட லோத்தல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றிய கூற்றுகள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்கு கூற்று தந்திருக்காங்க. ஒன்று, லோத்தல் காம்பே வளைகுடாவில் காணப்படுகிறது. லோத்தல் வந்து காம்பே வளைகுடா வந்து குஜராத் ஸ்டேட்டில் தான் இருக்கும். ஸோ சரி. இது ஒரு துறைமுக நகரம். ஸோ லோத்தல் என்பது ஒரு துறைமுக நகரம் தான், சரி. இதன் நீளம் முப்பத்தி ஏழு மீட்டர் அகலம் இதன் இதன் நீளம் முப்பத்தி ஏழு மீட்டர், அகலம் இரநூத்தி பதினாறு மீட்டர்னு தந்திருக்காங்க. இந்த டேட்டா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ லோத்தல்னாவே குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுக நகரம்னு தந்திருப்பாங்க. அப்போது ரெண்டாவது கூற்று தவறாக இருக்குது. இந்நகரம் பொகாவா என்ற ஆற்றுடன் இணைக்கப்பட்டிருந்ததுன்னு தந்திருக்காங்க. ஸோ பொகாவா என்ற ஆற்றுடன் இணைக்கப்பட்டிருந்தது சரி. இத்துறைமுக நகரத்திலிருந்து வெளிநாட்டு வர்த்தகம் நடந்திருக்கு. கண்டிப்பாக சிந்து சமவெளி நகரத்திலிருந்து குறிப்பாக லோத்தல் துறைமுகத்தில் வெளிநாட்டு வர்த்தகம் வந்து நடந்தது. அப்போது கேள்வி என்னென்னா, லோத்தல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றிய கூற்றுகள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தவறானது ரெண்டு மட்டும் தவறு. கேள்வி ஆறு. கேள்வி ஆறு என்ன கேட்டிருக்காங்கன்னா, அரப்பாவின் இடங்களை வந்து அதன் தொல்லியல் எச்சங்களோடு பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை வரலாற்று முழுமையாக தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் நம்ம வந்து எளிமையாக இதிலேருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து சம்டைம்ஸ் ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸும் கேட்டுருவாங்க. மொகஞ்சதரா மொகஞ்சதரா பொறுத்தவரையும் டெரகோட்டா சாரி வெண்கல நடனமாடும் பெண்ணுடைய சிலை கிடைச்சிருக்கும். மொ மொகஞ்சதராவை பொறுத்தவரையும் வெண்கல நடனமாடும் பெண்ணின் சிலையும் அதே மாதிரி ஆண் சிலையும் அங்கே தான் எடுத்திருப்பாங்க. ரெண்டு, அரப்பா. அரப்பாவை பொறுத்தவரையும் இடுகாட்டு மேடு வந்து கிடைச்சிருக்கும். மூணு, லோத்தல். லோத்தல் வந்து பார்த்திங்கன்னா தந்தத்தாலான அளவுகோலை கண்டுபிடிச்சிருப்பாங்க. லோத்தலில் தந்தத்தாலான அளவுகோலை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. பனவாலி டெரகோட்டா கலப்பை வந்து கிடைச்சிருக்கும் பனவாலியில். அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு ஒன்று நாலு மூணு. கேள்வி ஏழு, பின்வருவனற்றுள் தவறான கருத்தை குறிப்பிடு கருத்தை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதிகமான கேள்விகள் தவறானது எது சரியானது எது தான் கேட்டிருக்காங்க இப்போ ரீசன்ட் டைம்ஸில். ஒன்று, சிந்து முத்திரைகள் இதுவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸோ சிந்து முத்திரையை பொறுத்தவரையும் இன்றைய வரையுமே வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சரி. சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு குறிப்பிடத்தக்க நகர கலாச்சாரம் தான் ஆகும். சரி. சிந்து சமவெளி மக்கள் அதிக அளவிலான அளவை முறைகளை பயன்படுத்தியிருக்காங்க. நிச்சயமாக பயன்படுத்தியிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் இரும்பை பயன்படுத்தி கலையை அறிந்திருந்தனர். ஸோ சிந்து சமவெளி மக்களை பொறுத்தவரையும் அவர்கள் பயன்படுத்தி பயன்படுத்திய உலோகங்களை பொறுத்தவரையும் இரும்பு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கிடையாது. அப்போது அப்போ தவறான கருத்து வந்து நாலு தான். வெண்கலம், வெள்ளி, தாமிரம், செம்பு இதெல்லாம் தங்கம் இதெல்லாமே பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இரும்பினுடைய பயனையும் விலங்குல குதிரையினுடைய பயனையும் சிந்து சமவெளி மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போது சரிய தவறானது கேள்வி என்னென்னா தவறான கருத்து எதுனா நாலு மட்டும் தவறாக இருக்குது. கேள்வி எட்டு, அரப்பாவில் இறந்தவர்களை புதைக்கப்பட்டிருக்கும் இடத்தின் ஆதாரத்தை டேஸ் என பெயரிட்டிருக்காங்க. அரப்பாவில் இறந்தவர்களை புதைக்கப்பட்ட இடத்துக்கு என்னென்னு பெயரிட்டிருக்காங்கன்னா செமெண்டரி ஆர் தேர்ட்டி செவன், அதாவது கல்லறை ஆர் தேர்ட்டி செவன்னு பெயரிட்டிருக்காங்க. ஸோ கேள்வி எப்படி கேட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே அரப்பா காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுடைய புதைக்கப்பட்ட இடத்துக்கும் வந்து பெயர் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் கேட்டிருக்காங்க, கல்லறை ஆர் தேர்ட்டி செவன். கேள்வி ஒன்பது, ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம்னா அது மொகஞ்சதாரோ நகரம்தான். கேள்வி பத்து, அரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள்னு கேட்டிருக்காங்க. நம்ம மேலே ஒரு கேள்வி கேட்டது மொகஞ்சதாராவில் காணப்படும் முத்திரைகள் எதுன்னு கேட்டிருந்தாங்க. இங்கே அரப்பா முத்திரைகள் காணப்படும் முத்திரைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரப்பா முத்திரைகள்னால் இங்கே நாலு முத்திரைகள் சொல்லியிருக்காங்க. ஒன்று நீர் யானை, யானைகள், புலிகள், ஒட்டகம். அப்போ அரப்பா முத்திரைகள் காணப்படும் முத்திரைகள் எதுனா இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்டிருக்கு. நீர் யானைகள், யானைகள், புலிகள், ஒட்டகம் வந்து காணப்படுகிறது. சரியான விடை ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. கேள்வி பதினொன்று, சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான எது தவறான பொருத்தம்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தில் நான் உலோகங்களை உரு உருவாக்கியிருப்பாங்க. அந்த உருவாக்கப்பட்ட இடங்கள் ரிலேட்டடான தவறான பொருத்தத்தை தான் கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சங்கு எங்கே உருவாக்கியிருப்பாங்கன்னா நாகேஸ்வர் பாலகோட்டில் வந்து உருவாக்கியிருப்பாங்க சங்கு. சரி, வைடூரியம் பொறுத்தவரை வைடூரியம் எங்கே உருவாக்குனாங்கன்னா ஷாடுகையில் உருவாக்கியிருந்தாங்க. சரி, கார்னேலியன் மணி வந்து பார்த்திங்கன்னா ஓமனில் உருவாக்கியிருக்குன்னு தந்திருக்காங்க. கார்னேலியன் மணி லோத்தலில் தான் உருவாக்கியிருப்பாங்க. அப்போது தவறானது ஆப்ஷன் சி. சரி, மூணாவது கூற்று தவறாக இருக்குது. அவன் என்ன கேள்வி கேட்டிருக்கான்? சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான எது தவறான பொருத்தம்? இப்போ கார்னேலியன் மணி இது வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து அப்படியே பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் ரிலேட்டடான கேள்விகள் எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து நான்கு, ஸ்டீடைட் வந்து ராஜஸ்தானில் தான் உற்பத்தி செஞ்சாங்க. அப்போ இங்கே உற்பத்தி செய்த பொருட்களுக்கு நேர் நேராக கேட்டிருக்காங்க. அதில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. தவறான பொருத்தன்ட்டு தவறானது மூணு மட்டும் தவறாக இருக்குது. கேள்வி பனிரெண்டு, குஜராத் மொழியில் லோத்தல் என்பதில் உள்ள லோத் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. குஜராத் மொழியில் லோத்தல் என்பதில் லோத் என்பதன் பொருள் என்னன்னா லோத்னா இறந்த, டெட் என்று பொருள். கேள்வி பதிமூன்று, அரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம் எது? கொஸ்டின் நம்ம ஏற்கனவே மேலே பார்த்துருப்பாங்க ரிப்பீட்டடாக. ஸோ அரப்பா மக்கள்னாவே எந்த உலோகத்தை பயன்படுத்தலை, எந்த விலங்கை பயன்படுத்தலைன்றதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இப்போ கூட வந்து ரீசெண்டாக இந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா குதிரையினுடைய பயனை வந்து அறிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம் எது? இரும்பு, அயன். கேள்வி பதினான்கு, அரப்பாவிற்கு முதன் முதலாக ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் யார்? அரப்பாவிற்கு முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தது யாருன்னா சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசன் தான் அந்த அரப்பாவினுடைய அகழ்வாயை பற்றி நூல் எழுதியிருப்பார். அது என்ன நூலுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அரப்பாவிற்கு முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வருகை தந்தார். யார்? Charles Mason. கேள்வி பதினைந்து, பின் வருபவர்களுள் அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் யார்? ஸோ அரிக்கமேடு அகழ்வாய்வை மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்டிமர் வீலர். அரிக்கமேடு எங்கே இருக்குது? குறிப்பாக வந்து புதுச்சேரி பக்கத்தில் இருக்குது. இந்த புதுச்சேரியில் அரிக்கமேடு அகழ்வாய்வை மேற்கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, மார்டிமர் வீலர். ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரை ஒரு பதினைந்து ரீசன்ட் கொஸ்டின் பேப்பரில் எடுக்கப்பட்டுள்ள பதினைந்து கேள்விகளை பார்த்துருக்குறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.